Hi students, good morning. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழில் ரொம்ப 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 முக்கியமான டாபிக். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லலாம். ஓகேங்களா? தாராளமாக கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்தே தீரும். பார்த்தீங்கன்னா இலக்கியம், இலக்கணம், அதுக்கப்புறம் அறிஞர்களை பற்றி கேட்குறாங்க. அதுல இலக்கணம், இலக்கியம் ரெண்டுமே அதிகமாக கேட்குறாங்க. அதுலேயும் இலக்கணம் ரொம்ப ரொம்ப அதிகம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை படிச்சுட்டு அந்த கான்செப்டை படிச்சுட்டாலே போதும், தாராளமாக எழுதிடலாம். இப்போ இன்னைக்கு இலக்கணம் சம்பந்தமா நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஆல்ரெடி குரூப் 3 கொஸ்டின் வந்தது. கம்பல்சரி எல்லா எக்ஸாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் tamil கூடிய எல்லா கொஸ்டின் எடுத்து பாருங்க, கம்பல்சரி கொஸ்டின் இருக்கும். அந்த டாபிக் தான் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு எழுத்து ஒரு மொழினா என்ன மீனிங் அப்படின்னா, ஒரே எழுத்துல ஒரு மீனிங்கே சொல்லிடும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ வா அப்படின்னு சொல்றோம். இப்போ வாங்கிறது ஒரே ஒரு எழுத்து தான் பாருங்க, ஒரே ஒரு எழுத்து தான். ஆனா இது என்ன சொல்றோம்? அழைக்கிறத கூப்பிடுது. ஓகே, அழைத்தல் அப்படிங்கிற மீனிங் தான் என்னது? வாங்குற மீனிங். அப்போ ஒரு எழுத்துல டோட்டலா ஒரு வார்த்தையே சொல்லுவது, அவ்வளவுதான். ஒரு எழுத்து ஒரு மொழி, மொழினா ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். இப்போ ஒரு எழுத்துல ஒரு மொழி, ஒரு வார்த்தையை வந்து சொல்ல போறாங்க. கிட்டத்தட்ட மொத்தமா எத்தனை எழுத்து சார் இருக்குது, அதாவது எத்தனை வார்த்தைகள் இருக்குது, எத்தனை ஒரு மொழி, ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. அதுல இது ரெண்டா பிரிக்கலாம், 42 ரெண்டா பிரிக்கலாம். அதுல 40 நெடில், மீதி ரெண்டே ரெண்டு வந்து குறில். விட்டுருங்க, மீதி ரெண்டு குறில். 40 என்னது நெடில், மீதி ரெண்டே ரெண்டு குறில். இது கூட கொஸ்டின் கேட்கலாம். மொத்தம் எத்தனை ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குது? 42 ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்குது. அதுல நெடில் 40, குறில் ரெண்டே ரெண்டு. அப்ப அந்த ரெண்டு எது பார்க்கலாமா? நெடில் நம்ம எல்லாமே எல்லாம் மொத்தமா 42 பார்க்க போறோம். ஆனா குறில் மொத்தம் ரெண்டு இருக்குது. அது என்ன? ஒன்னு நோ, இன்னொன்னு து. இந்த ரெண்டே வார்த்தைகள் தான். இந்த ரெண்டே வார்த்தைகள் மட்டும் தான் குறில் ஓர் எழுத்து ஒரு மொழி. அப்போ மொத்தமா 42 40 நெடில், ரெண்டே ரெண்டு குறில் வந்து இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளும் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளது? நன்னூல். நமக்கு தெரியும், நிறைய மேற்கோள் காட்டப்பட்ட நிறைய நூல்களில் காணப்பட்டிருக்கும் நன்னூல். நன்னூல் இருக்கும். இதை இயற்றியவர் யார் அப்படின்னா அதோட கேட்பாங்க பவனந்தி முனிவர். யாரு? பவனந்தி முனிவர். ஓகேங்களா? அப்போ ஒரு எழுத்து ஒரு மொழியை பத்தி இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு. எதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க? நன்னூல்ல. இயற்றியவர் பவனந்தி முனிவர். மொத்தம் 42, 40 நெடில், ரெண்டே ரெண்டு குறில். ரெண்டு குறில் எதுதான்? ஒன்னு நோ, இன்னொன்னு து. அதோட மீனிங் என்ன பார்க்க போறோம்? இப்போ 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் சுலபமா ஞாபகம் வச்சுக்குவதற்காக எப்படி நம்ம சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓகேங்களா? அதை வந்து ஈஸியா. இப்போ ஒரு சில ஓரெழுத்து மொழி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அது வந்து நம்ம இதுதான் எனக்கே தெரியுமே சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். நான் வந்து அதை உட்கார்ந்து ஒரு எழுத்து ஒரு மொழியை நான் அரை மணி நேரம் டிஃபைன் பண்றதை விட இதெல்லாம் எனக்கே தெரியும் சார், சத்தாட்டம் போங்க சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு சில எழுத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப ட்விஸ்டடா இருக்கும். இப்போ வாங்குறது அழைத்தல் சொல்லலாம். ஆனா வி அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். வீணா என்ன? படிச்சவனுக்கு மட்டும் தான் தெரியும். மலர். இப்போ பூனாலும் மலர் சொல்லுவாங்க, வீணாலும் மலர் சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு மொழி இருக்குதா? இது கொஞ்சம் கஷ்டம். ஆனா இது ரொம்ப ரொம்ப ஈஸி. பூனா மலர் எல்லாருக்கும் தெரியும். அப்போ ரொம்ப ஈஸியானதை அப்படி நம்ம ஃப்ளோரா போயிடலாம், எல்லாருக்குமே தெரியும். வானா கூப்பிடுறது, பூனா மலர், ஓகேவா? இதெல்லாம் ஈஸி. அப்போ வித்தியாசமானது கொஞ்சம் சுலபமாக எப்படி ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட்கட்ங்கிறது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு எது தோணுதோ எடுத்துக்கலாம், அல்லது நான் யூஸ் பண்றதையும் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஆ அப்படின்னு என்ன கேட்கிறாங்க. ஓகே, ஆ அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நமக்கு தெரியும், நம்ம இந்து கலாச்சாரங்கள்ல பாத்தீங்கன்னா பசுமாடு வந்து ரொம்ப புனிதமா போட்டுறாங்க. tamil கலாச்சாரங்களே அதே மாதிரிதான். அப்போ முதல் எழுத்து இரண்டாம் எழுத்து, உயிரெழுத்து இரண்டாம் எழுத்து ஆவா என்ன சொல்றாங்க? பசுவா சொல்றாங்க. இதுக்கு வேற என்னதான் சொல்றாங்க அப்படின்னா ஆ நிறைய கூட என்ன சொல்லுவாங்க? பசுவா கூட சொல்லுவாங்க. அப்போ ஆ அப்படிங்கிற வார்த்தை முதல் இரண்டாயிரத்து இருக்கக்கூடிய வார்த்தை என்ன சொல்றாங்க? பசு அப்படிங்கிற வார்த்தை குறிக்கிறாங்க. ஓகே, ஆ அப்படின்னா பசு, அது முதல் எழுத்தாக இருக்கிறது. அடுத்து ஈ அப்படின்னு கொடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வார்த்தையை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீங்க திருக்குறள்ல ஒரு சில வார்த்தைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈதல், ஈதல்னா என்னது? பிச்சை போடுதல், ஒருத்தர் கொடுத்தல் வருதா? அப்படின்னா ஈ அப்படின்னா கொடுத்தல். அப்போ இந்த கொடுங்கிறது வந்து ரெண்டு இடங்கள்ல இருக்கும். ஓகேங்களா? ஈங்கிற ஒரு வார்த்தையும் வரும், அதே மாதிரி தா அப்படிங்கிற வார்த்தையும் வரும். ஓரெழுத்து மொழி மொழியில ரெண்டு மீனிங் வரும். ஒரு சில பொருள் ஒரு சில வார்த்தைக்கு ரெண்டு மீனிங் வரும். அப்ப ஈங்கிறதும் கொடு, தாங்கிறதும் கொடுதான். தாங்கிறது நெடில் வார்த்தை தான், அதுவும் கொடுதான். ரெண்டு மீனிங் ஒரே மீனிங், ரெண்டு வார்த்தைக்கு ஒரே மீனிங். அப்ப ஈ அப்படின்னு வச்சுக்கலாம். ஈதல் அப்படிங்கிற வார்த்தை நம்ம திருக்குறள் அதிகமா படிச்சிருப்போம். ஈதல் என்னது? கொடுக்கிறது தான் ஈதல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஈ கொடு, தா கொடு. தானா நமக்கு தெரியும், இதை தா அப்படின்னு சொல்றோமா, அப்ப கொடுதான், அது ஈஸி. ஆனா ஈங்கிறது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ, ஈனா கொடு. அடுத்து ஊ அப்படின்னா இறைச்சி. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பா எல்லாருமே நம்ம நான்வெஜ் பிரியர்களாக இருப்போம். நான்வெஜ்ல எலும்பு எப்படி சாப்பிடுவோம்? எலும்புலாம் சாப்பிட்றது, எலும்புக்குள்ள இருக்கிற எலும்பு மஞ்சள் தான் நம்ம மட்டன் தான் சாப்பிட்றோம்னா அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுவோமா? அப்போ ஈ, அப்போ இறைச்சி அப்படிங்கிறதுக்கு ஊ, உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுறோம். ஓகேவா? உறிஞ்சிக்கிறது நெடில் தான், இங்க ஊ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெடில் வார்த்தை தான் வருது. உறிஞ்சி, ஊ, இறைச்சி. நம்ம சிக்கன் மட்டன் சாப்பிடும் போது, அது மட்டன் சாப்பிடும் போது எலும்பு மஞ்சள் சாப்பிடும் போது உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுறோம். அப்போ இறைச்சி அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு எழுத்து ஒரு மணி ஊ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. SHortcut ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எவ்வளவு மொக்கையா இருந்தாலும் பரவாயில்ல, யார் கிண்டல் அடிச்சாலும் பரவாயில்ல, கிண்டல் அடிச்சு என்ன ஆக போகுது நமக்கு? நமக்கு பாடம் மனப்பாடம் பண்ணுவதற்காக நம்ம ஞாபகம் வைக்கிறோம். இது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் பாஸ் ஆன பிறகு தேவையில்லை, விட்டுருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சது. அப்ப இறைச்சி ஊ. நெக்ஸ்ட் ஏ அம்பு என்னது அர்த்தம்? அம்பு அப்படின்னு சொல்றாங்க. இதே எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? நம்ம தமிழ்லயே இந்த மரபு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் படிச்சிருப்போம். அதாவது இந்த தடவை குரூப் 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, தண்ணீர் குடித்தார், பால் பருகினால், இந்த மாதிரி வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? அது அதே மாதிரி அம்பை என்ன செய்வாங்கன்னா, அம்பு விடுதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புழக்கத்துல யூஸ் பண்ணுவோம். ஆனா தூய tamil என்ன சொல்லுவாங்கன்னா அம்பு எய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பு எய்தல். அப்ப அதுல இருக்கிற ஏ தான் என்ன சொல்றாங்க, இந்த ஏ. அப்ப ஏ அப்படின்னா அம்பு அப்படிங்கிற மீனிங். ஓகே, அப்ப ஏன்னா என்னது? அம்பு. அப்ப அம்புங்கிறத வந்து நம்ம எப்படி அம்பு விடுதல் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, அம்பு எய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏ தான் இங்க ஏ அப்படின்னு. அப்போ ஏ அம்பு, அம்பு எய்தல், அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஐ தலைவன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி சொன்னா பார்த்தீங்கன்னா ஐ தலைவன் அப்படின்னா நம்ம ஊர் தலைவர், நம்ம ஊர்ல ஊர் தலைவர் இருக்காரு, பஞ்சாயத்து பிரசிடென்டோ பஞ்சாயத்து இருக்காரு, அவர் நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயான்னு சொல்லுவோமா? வயது மூத்தவரோ யாரை பார்த்தா நம்ம என்ன சொல்றோம்? ஐயா சொல்ல போறோம். அதுவும் தலைவர்களை பார்த்தா ஐயா அப்படின்னு சொல்றோம். அப்போ ஐ அப்படிங்கிற வார்த்தை ஐயா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ ஐயாங்கிறது SHortcut. அப்போ ஐங்கிற வார்த்தை வந்து அது தலைவனை குறிக்கக்கூடியது. ஐ தலைவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயா அதுதான் SHortcut. நெக்ஸ்ட் ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படிதான். ஓகேவா? மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னா ஒரு பலகை, அதுல வந்து நீர் இருக்குது, நீருக்கு மேல அந்த வந்து நம்மளுடைய பாடியோ அல்லது ஒரு மதகை வந்து தாங்குது. அப்போ என்ன சொல்றா ஓ அப்படிங்கிற வார்த்தை. அப்போ நம்ம சின்ன வயசுல நம்ம ஒரு சில பாடங்களை படிச்சிருப்போம். அந்த ஓடம், அதாவது ஒரு போட்டுக்கு நிறைய பேர் படிச்சிருப்போம். ஓகேங்களா? நிறைய பேர் படிச்சிருப்போம். அது ஒரு வார்த்தை படிச்சிருப்போம், எல்லாரும் தெரிஞ்ச வார்த்தை ஓடம் படிச்சிருப்போம். பாட்டு கூட இருக்குது, காகித ஓடம் அப்படிங்கிற வார்த்தை பாட்டு கூட இருக்கு. காகித ஓடம் சம்திங் ஒரு பாட்டு கூட வரும். அப்போ அது இருக்க ஓடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னா ஒண்ணு போட்டு தான். இப்போ போட்டுக்கு ஓங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? போட்டுக்கு ஓ. நம்ம பழைய படங்கள்ல ஓடம் அப்படிங்கிற வார்த்தையை படிச்சிருப்போம். அப்போ ஓடம் ஓ, மதகு நீர் தாங்கும் பலகை. பலகைன்னா ஒண்ணு ஒரு போட்டு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கா சோலை. இது உங்க tamil புக்லயே இருக்குது. காட்டை குறிக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள். காடு இருக்குல்ல, ஃபாரஸ்ட் குறிக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 10thலயும் 9thலயும் இருக்கும். அப்போ அதுல கா அப்படிங்கிற வார்த்தை சோலை தான் குறிக்கிறது. சோலைனா ஒண்ணு இல்லை, காடு, அடர்ந்த ஒரு காடு கூட வச்சுக்கோங்க. அப்போ கா அப்படின்னா சோலையை குறிக்கிறது. ஓகே, இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா காசோலை கூட ஞாபகம் வச்சுக்கலாம். காசோலை நம்ம எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருப்போமா? காசோலை அப்படின்னா செக். நம்ம வந்து எதுக்காக வாங்குறோம்? அந்த காசோலைங்கிறது வந்து செக்கா வாங்குறோம். அதுதான் இங்க காசோலை ரைமிங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. செக் பழைய படங்கள்லாம் அப்படி கையெழுத்து போட்டு கொடுப்பாங்கல்ல, செக், பிளாங்க் செக் கொடுக்குறோம் அப்படிதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல காசோலை அதை அப்படியே மேட்ச் பண்ணிக்கோங்க. காசோலை, காசோலை. அப்ப என்னது செக்குங்கிற வார்த்தையை எனக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வைக்கிறதுக்காக தான், வேற எதுக்காக கிடையாது. அப்புறம் கூ அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்றாங்க. கூங்கிற வார்த்தை நம்ம எங்கெல்லாம் படிச்சிருப்போம் அப்படின்னா கூட்டம். அப்போ ஒன்னா சேர்ந்து வாழ்றது, கூட்டம் கூட்டமா எங்க இருப்பாங்க? பூமியில தான் கூட்டம் கூட்டமா இருக்காங்க. வேற எந்த கிரகங்கள்லையும் மனிதர்களே கிடையாது. நம்ம கிரகங்கள்ல மட்டும், நம்ம கிரகத்துல மட்டும்தான், அத பூமியில மட்டும்தான் கூட்டம் கூட்டமா வாழ்றாங்க. கூ அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரம் உங்களுக்கு நிறைய வேற சாக்கு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, இதுதான் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கை. இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். கை அப்படின்றது ஒழுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, எப்படி சார் இதை மேட்ச் பண்ணலாம், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பெரிய மனுஷங்க, அது டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் ஒழுக்கம், டீச்சர்ஸ் அதிகமா ஒழுக்கம் ஏற்படுவாங்க, ஒழுக்கம் வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்ப என்ன செய்யலாம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்க, கை கட்டி இருப்பாங்க. கை கட்டி இருந்தா ஒழுக்கமான மாணவன். நம்மளே பாத்தீங்கன்னா மார்க் எல்லாம் கம்மியா எடுத்துட்டோம், அது ஏதாவது ஸ்கூல்ல ஏதாவது அடி வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் ஏதாவது போயிடுச்சுன்னா என்ன செய்வோம், பிரின்சிபல்ட்டியோ அல்லது ஹெட் மாஸ்டர் போயிட்டு நம்ம பவ்யமா கை கட்டி இருக்கிற மாதிரி நடிப்போம். ஓகே, நடிப்போம், வேற எதுவும் கிடையாது, உண்மையான கிடையாது. அப்ப என்ன செய்யறோம்? அப்படி கை கட்டி இருக்கிறோம். அப்ப கை அப்படிங்கிறது என்ன சொல்றான்? ஒழுக்கம். கை கட்டி இருந்தா ஒழுக்கமான மாணவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கைங்கிற வார்த்தை ஒழுக்கத்தை குறிக்கிறது. ஓகே, சிம்பிளா நமக்கு வாழ்க்கை நடைமுறையோட நீங்க மேட்ச் தான் ஃபாலோயிங் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்து கோ அப்படின்னா அரசன். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். கோபாலன் அல்லது கோ அப்படின்னாலே பெரிய ஒரு ராஜாவை தான் சொல்றாங்க. ஓகே, கோ என்றால் அரசனை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே நெடில் தான் பாருங்க, என்ன குறியதே வரல, எல்லா வார்த்தைக்கும் நெடில் தான். சொன்னா 40ம் நெடில் தான் இருக்கிறது. அடுத்து சா அப்படின்னா என்னது? இறந்து போ. ஓகேவா? நம்ம அது நம்ம ஒரு கோபத்திலேயோ நிறைய இடங்களை திட்டம் போது, ஒரு நபரை திட்டம் போது, ஃபேமிலிக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம், தம்பிகளையோ அண்ணங்களையோ ஃப்ரெண்ட்ஸை கூட நம்ம திட்டம், செத்து போ அப்படின்னு சொல்றோமா, சாவு அப்படி சொல்றோமா. சாவு அப்படிங்கிற வார்த்தை நிறைய இடங்களை யூஸ் பண்ணிருக்கோம் கோபத்துல, சாவு அப்படி சொல்றோமா. அப்போ சா அப்படிங்கிற வார்த்தை இறந்து போ, அப்படி செத்து போ அப்படிங்கிற மீனிங் தான். அப்போ சா சாவு அப்படி சொல்றோமா நம்ம புழக்கத்துல. அப்போ என்ன சொல்றாங்க? இறந்து போ, அதுதான் மீனிங். டைரக்டா இதெல்லாம் ஒரு சில டைரக்ட் மீனிங் வந்துடும். அடுத்து பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி, நம்ம யூஸ் பண்ற வார்த்தைகள் இதெல்லாம். சி அப்படின்னு சொல்றோம். ஓ, ஏதாவது பார்த்தோம்னா என்ன சொல்றோம்? சி அப்படின்னு சொல்றோமா. அப்ப சீங்கிறது என்னது? ஒரு இகழ்ச்சி குறிக்குது. இது எனக்கு வேணாம், சி எனக்கு வேணாம். இப்போ வெஜ்ஜு சாப்பிட்றவங்க, அதாவது நான்வெஜ்ஜே சாப்பிடாதவங்க கிட்ட தான் பாத்தீங்கன்னா ஒரு சிக்கனோ அல்லது மட்டனோ கொண்டு போனேன்னு சொல்லுவாங்க. சி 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 கொண்டு போங்க, சரி போங்க, சரி போங்க சொல்லுவாங்க. சி சி அப்படின்னா என்னது? இகழ்ச்சி. அந்த சாப்பாடை வந்து இகழ்ச்சி பண்றாங்க, அதுதான் சி என்றால் இகழ்ச்சி. தான் நமக்கு தெரிஞ்சதுதான். இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு முறை கன்ஃபியூஸ் ஆகாம படிச்சுக்கோங்க. இதே இகழ்ச்சி இன்னொரு இடத்துல வரும். ஓகே, பார்க்க போறோம். இன்னொரு இடத்துல இகழ்ச்சி வரும். அடுத்து சே அப்படின்னு என்னது? உயர்வு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நீங்க வந்து ஒரு சேர்ல ஏறி உட்காந்துக்கிறீங்க. அப்ப சேர் எல்லாருமே கீழே உட்காந்துருக்கிறாங்க, நீங்க மட்டும் சேர்ல ஏறி உட்காந்துருக்கீங்க. அப்ப நீங்க சேர்ல ஏறி உட்காந்துருக்கும் போது என்னவா எப்படி தெரியும் உங்களுக்கு? உயர்வா இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ சே அப்படின்னா உயர்வு. அப்போ நமக்கு SHortcut உயர்வா எங்க இருக்கலாம் அப்படின்னா சேர்ல உட்கார்ந்தா உயர்வா இருக்கலாம். சேர் தமிழ்ல நாற்காலி, ஆனா தமிழ் தங்கிலீஷ்ல நம்ம சேர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிக்க போறோம். இப்போ சேர்ல உட்கார்ந்தா கீழே எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க, நம்ம மட்டும் உயரத்துல சேர்ல உட்கார்ந்துருக்கோம். சேர்ல உட்கார்ந்தா நம்ம உயர்வா காமிக்குது. இப்ப சே என்னது? உயர்வு. அடுத்து சோ அப்படின்னா மதில். ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சோங்கிற வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே கொஞ்சம் பழைய காலங்கள்ல நீங்க வந்து இந்த அரசியல் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா, ஜெயலலிதா கருணாநிதியுடைய ரொம்ப ஃபைட் பண்ணக்கூடிய அரசியல் தான் பாத்தீங்கன்னா, சோ அப்படிங்கிற ஒரு நபர் இருப்பார். பழைய ரஜினி படம் பார்த்தா கூட அந்த நபர் வருவார், நல்லா மொட்டை போட்டு பெரிய கண்ணாடி தான் போட்டிருப்பாரு. ரீசன் ஜெயலலிதா இறந்த உடனே அவரும் வந்து இறந்து போயிட்டார் அந்த டைம்ல. அப்போ சோ அப்படிங்கிறது ஒரு நபர். ஓகே, அவர் என்ன சொல்வார்னா நிறைய இடங்களை அரசியல் பேசுவாரு. ஓகேவா, நிறைய ஆலோசனை சொல்லுவார். கருணாநிதி, ஜெயலலிதா அவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா அந்த காலங்கள்ல இது அரசியல் சம்பந்தம் டவுட்னா யாரை தான் போய் அணுகுவாங்க, டவுட் ஏதாவது இந்த சிக்கலை வந்து எப்படி தீர்க்கணும் அப்படின்னா யாரை தான் போய் அணுகுவாங்க, சோ அவர்களை தான் அணுகுவாங்க. ஓகே, அவர் ஒரு ஆசிரியர் கூட, துக்ளக்குடைய ஆசிரியரும் கூட. அப்போ அவர் என்ன செய்வார்னா நிறைய விஷயங்களுக்கு சுவர் மாதிரி பாதுகாப்பார். அப்போ மதில் அப்படிங்கிறது அர்த்தம். சோனா என்ன அர்த்தம்?
மதில் அப்படிங்கிறது மீனிங். அப்ப சோனா மதில், ஒரு விஷயத்துக்கு சுவர் மாதிரி நம்மளை வந்து பாதுகாக்கிறார். ஓகேங்களா? ஜெயலலிதா கருணாநிதி அவர்களுக்கு சுவர் மாதிரி பாதுகாச்சார். அப்போ சோங்கிறது மதில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா ஞாபகம், கொஞ்சம் வித்தியாசமானதா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ மதில், சோ மதில், கொஞ்சம் சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா புரிஞ்சிடும். அப்ப பாருங்க, திருப்பி வந்து நான் சொன்னது தா அப்படின்னது கொடு. அதே மாதிரி ஈ என்றாலே என்னதுதான் கொடு. நம்ம தாங்கிறது வந்து ஈஸி தான். என்ன சொல்லணும், இதை குடுறா குடு தா இதை தா அப்படி சொல்றாங்களே. இப்போ பேனா வச்சிருக்காங்க, பேனாவை தா அப்படி கேட்கறாங்க. பேனா தானா என்ன அர்த்தம்? பேனாவை கொடு. இதெல்லாம் நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள். இது ஈஸி. ஆனா ஈங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஈ என்றால் ஈதல் கொடுத்தல் சொல்றேன். அடுத்து இது பாருங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. சின்ன பையனை கூட்டு வந்து கேட்டா கூட அவனை சொல்லிடுவான். என்ன தீ அப்படின்னு என்னதான் நெருப்பு. இதெல்லாம் ஈஸி தான், இதெல்லாம் டிஃபைன் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. தீ என்றால் நெருப்பு. அடுத்து தூ என்றால் தூய்மை, அவ்வளவுதான். இது ஈஸி தான். தூ இந்த முதல் வார்த்தை, இந்த முதல் வார்த்தை. தூ அப்படின்னா தூய்மையா இருக்குது. ரூம் என்ன இருக்குது? தூய்மையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. தூங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? தூய்மை. அடுத்து தே என்றால் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து மேபி இந்த தே இருந்தா ஈஸியா சொல்லிக்கலாம், தெய்வம்ங்கிற SHortcut டா சொல்லிக்கலாம். ஓகேங்களா? வேணா கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த தே ஆனா நெடில் தே தான் இருக்குது, தெய்வம் கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தேக்கு ஒரு SHortcut இருக்குது. என்னன்னா தேவன். யார் தான் தேவன் சொல்லுவோம்? கடவுளை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? தேவன் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? யார் தான் தேவன் சொல்றோம்? கடவுளை தான் என்ன சொல்றோம்? எம்பெருமான் தேவன் அப்படின்னு தான் சொல்றோமா? அப்ப தேவன் அப்படிங்கிறத என்ன சொல்றாங்க? கடவுள் என்ற வார்த்தையை வந்து மேட்ச் பண்றாங்க. அப்ப தே கடவுள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து தை அப்படின்றது தை, என்னுடைய சட்டை வந்து கிழிஞ்சு போச்சு, இதை தைத்து தா, தை அப்படி சொல்றோமா? அப்ப தைனா என்ன அர்த்தம்? தைக்கிறது அர்த்தம். கிழிஞ்சு போனதை தைக்கிறது. இதெல்லாம் ஈஸி, தைத்து. அடுத்து இங்க பாருங்க, நா, நாவு. இதெல்லாம் டைரக்ட் மீனிங். நாவு அப்படின்னா நம்மளுடைய நாக்கை தான் என்ன சொல்லுவாங்க? நா அப்படின்னு சொல்லுவாங்க. நாவு, நாக்கு. Okay, direct meaning. Next நீ அப்படின்னா இப்போ என் முன்னாடி நீங்க இருக்கீங்க, நான் நீ அப்படின்னு சொல்றேன். நீ என்ன அர்த்தம்? என் முன்னாடி நீங்க இருக்கீங்க, ஒரு நபர் மட்டும்தான் இருக்கிறான், நான் அவனை மட்டும்தான் சொல்றேன். அப்ப நீ அப்படிங்கிறது என் முன்னாடி முன்னிலை, நான் ஒருவனை மட்டும்தான் சொல்றேன். அதனால இது என்னது? ஒருமை. அவ்வளவுதான். ஓகே, புரியுதா? அப்ப நீனா முன்னிலை இருக்கிறாங்க, ஒரு நபர் தான் குறிக்கிறாங்க, அப்ப ஒருமை, முன்னிலை ஒருமை. ஓகே, அடுத்து நே அன்பு. இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நே அன்பு அப்படின்னு என்ன சொல்லலாம்? இந்த வார்த்தையோட இன்னொரு வார்த்தையை சேர்த்துக்கோங்க. நேசித்தல் சொல்லலாமா? நேசித்தல். யார் தான் நேசிக்க முடியும்? யார் ஒருத்தவங்க அன்பா இருக்கிறாங்களோ அவங்க தான் நம்மளால நேசிக்க முடியும். ஓகேங்களா? நே அப்படின்னா அன்பு அப்படிங்கிற வார்த்தை குறிக்குது. நேசித்தல் அப்படிங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வார்த்தையை பார்க்கிறோமா, இந்த ஒரு எழுத்தை மட்டும் பார்க்கிறோம், இந்த எழுத்துக்கு சார் வந்து என்ன வார்த்தை வந்து சொல்லி கொடுத்தாங்க நமக்கு தெரிய வரணும். இப்போ நே அப்படின்னா நேசிக்கிறது. நேசிக்கிறதோ, நேசிச்சா என்ன வரும்? லவ் வரும். அது என்ன அர்த்தம்? அன்பு. அவ்வளவுதான், முடிஞ்சதா? சிம்பிள். அப்போ ஒரு எழுத்து ஒரு மொழியை நம்ம ஒரு எழுத்தை பார்க்கிறோமா, அந்த எழுத்தோட நம்ம சார் வந்து என்ன எழுத்து என்ன வார்த்தை வந்து சொல்லி கொடுத்தாங்க, எக்ஸ்ட்ரா வார்த்தை. நேனா நேசித்தல், நேசித்தா என்ன வரும்? அன்பு வரும். அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை. அடுத்து பாருங்க, இப்போதான் இகழ்ச்சி சம்பந்தம் ஒரு வார்த்தை பார்த்தோம். இகழ்ச்சிக்கு என்ன பார்த்தோம்? சி என்றால் இகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்.
சி என்றால் என்ன? இகழ்ச்சி பார்த்தோம். அதே மாதிரி இங்க நை என்றால் இழிவு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நை அப்படின்னு சொன்னா என்னடா இவன் நை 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 நைங்கான அப்படின்னு சொல்லுவாங்களா? பக்கத்துல நம்ம அமைதியா எங்கேயாவது சந்தோஷமா போகணும்னு நினைச்சிருப்போம். அல்லது கிளாஸ்லயாவது பக்கத்துல இன்னைக்கு அமைதியா இருப்போம், யார் தொந்தரவு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கணும்னு நினைப்போம். பக்கத்துல வந்து நம்ம ஃப்ரெண்டோ அல்லது பஸ் டிராவல் பண்ணும்போது எவனே தெரியாது, அவன் வந்து நம்ம கிட்ட என்ன சொல்லுவான், நை நை நைன்னு இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பானா. இப்போ நை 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 அப்படின்னு என்னது? இழிவு. நம்ம அவன் அப்படி நடந்துக்கிட்டா நம்ம அவனை இழிவா தான் பார்ப்போம். அப்ப நை அப்படின்றது இழிவு. நைக்கு நை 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 அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க, இழிவு. அவனை நம்ம இழிவா பார்ப்போம், இழிவு. ஓகே, அடுத்து நோ அப்படின்றது வறுமை. இங்க வாங்க ரெண்டு எழுத்து இருக்குது, நோலையே ரெண்டு எழுத்து இருக்குது. ஒண்ணு நோ, நெடில் வார்த்தைக்கு வறுமை அர்த்தம். இன்னொன்னு நோ, இந்த வார்த்தைக்கு நோயின்னு அர்த்தம். பாருங்க, இது குறில், இது நெடில், ரெண்டு அடுத்தடுத்த வார்த்தைகள். இது குறில், இது நெடில். ஆனா இந்த நோக்கு நெடில் நோக்கு வறுமை என்ற அர்த்தம், இந்த நோக்கு நோய் என்ற அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ அப்படின்னா நம்ம நொந்து போயிருக்கான், ஏன்ப்பா நொந்து போயிருக்கான் அப்படின்னு சொல்றோமா? அப்ப வறுமையால நொந்து போயிருக்கிறான், நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். அப்ப அந்த நோங்கிறது இந்த நோய் மேட்ச் பண்ணிருக்கூடாது, தப்பா. இந்த இதோட முதல் எழுத்து இதோட முதல் எழுத்து ஒண்ணுதான், ஆனா அப்படியே உல்டாவா இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ரொம்ப நொந்து போயிருக்காயா அப்படின்னா ரொம்ப வறுமையில இருக்கிறான். ஓகே, அப்போ நோ அப்படின்னா நோய்வாய்ப்பட்டு நோய், அவ்வளவுதான் டைரக்ட். இந்த ரெண்டு இது வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அதிகபட்சம் இது கேட்டாங்கன்னா நமக்கு ஆப்ஷன்ல பார்த்தோம்னா இதுதான் போட தோணும், ஆனா அது தப்பு. கொஞ்சம் தெளிவா படிச்சுக்கோங்க ஒரு சில விஷயங்களை. நோ அப்படின்னா நோய், நோ அப்படின்னா தான் வறுமை. அடுத்து பா அப்படின்னா இந்த பாடல் தான். ஓகே, பா வகை tamil இலக்கியங்கள் இலக்கணத்துல பா வகையெல்லாம் படிச்சிருப்போம். பானா என்னதான்? பாடல் தான், பாட்டு படிக்கிறது தான் பா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பூ அப்படின்னா மலர், இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். பூ அப்படின்னா என்னது? மலர் தான். பூ அப்படின்னாலும் மலர் தான், வி அப்படின்னாலும் மலர் தான். வி நெடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். பே அப்படின்னு என்ன அர்த்தம்? மேகம்னு அர்த்தம். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? பே என்றால் மேகம் அப்படின்னு அர்த்தம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பேங்கிற வார்த்தைக்கு பேய் அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேய் வார்த்தைக்கு பேய் அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேய் என்றால் மேகம், நிறைய கருமேகங்கள், நிறைய மேகங்கள் வந்துடுச்சுன்னா மழை எப்படி பெய்யும்? பேய் மழையா பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்களா? மழை என்னப்பா பேய் மாதிரி பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ நிறைய மேகங்கள் வந்தா பேய் மழை பெய்யும். இப்ப பேய் என்றால் மேகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மழை சொல்லக்கூடாது, மேகம். பேய் என்றால் மேகம். நெக்ஸ்ட் பை என்றால் இளமை. இது எப்படி சொன்னா ஞாபகம் வச்சுக்கலாம்? பை என்றால் இளமை. அப்போ பைந்தமிழ், ஓகேவா? இப்ப பைந்தமிழ் அப்படின்னா இளமையான tamil சொல்றோமா? அப்போ பைங்கிற வார்த்தைக்கு நம்ம இளமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் போ என்றால் சொல் கிடையாது, செல். தப்பா இருக்குது, பிரிண்டிங் மிஸ்டேக். செல் தவறான மீனிங். ஓகே, அப்போ பே என்றால் சாரி போ என்றால் செல், இது நமக்கு தெரியும். போப்பா அப்படின்னு அர்த்தம், செல், அவ்வளவுதான். போயிட்டு வா, அவ்வளவுதான். செல், சொல் கிடையாது, செல், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மா என்றால் மாமரம், இது நமக்கே தெரியும். மா மாங்காய் என்ன சொல்லுவோம், மா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மீ என்றால் வான் அப்படின்னு சொல்றோம். மீ அப்படின்னு என்ன சொல்றா? விண்மீன் சொல்லுவோம், ஞாபகம் இருக்குதா? மீங்கிற வார்த்தை எப்படின்னு வச்சுக்கலாம், விண்மீ.
மீ என்றால் விண்மீன் அப்படின்னு சொல்றோம். அப்போ விண்மீன் எங்க தான் இருக்கும்? வானத்துல தான் இருக்கும். அப்போ வான்கிறதையும் மீங்கிறதையும் மேட்ச் பண்றோம். அப்போ மீ அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே நமக்கு என்ன வார்த்தை தெரியணும்? விண்மீ அப்படிங்கிறது ஞாபகம் வரும். அப்போ விண்மீன் அப்படின்னா அது வானத்துல தான் இருக்கணும். மீ என்றால் வான். அடுத்து மூ என்றால் மூப்பு. இது எல்லாருக்குமே தெரியும். இவன் இவனோட மூத்தவன் அப்படின்னு சொல்றோமா? அப்போ மூ என்றால் என்ன வார்த்தை? டைரக்ட் மீனிங் மூப்பு. ஏன்னா முதல் எழுத்தும் முதல் எழுத்தும் ஒன்று இருந்தாலே உங்களுக்கு படிப்பதற்கு ஈஸியா இருக்கும். வித்தியாசமானது அது மட்டும் நம்ம சொல்ல போறோம். அடுத்து மே என்றால் அன்பு. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு மேங்கிறது ஒரு மாதம். மே மாதத்துல பிறந்த சிறந்த ஆக்டர் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? அஜித்குமார், ஏகே அவர்கள் சொல்றோம். ஓகேவா? அஜித்குமார் மே 1ஆம் தேதி பிறந்திருப்பாரு. அப்ப எப்படி மேட்ச் பண்ணலாம் அப்படின்னா, அஜித்குமார் நீங்க எந்த ஆக்ட்ரஸ் கிட்டையும் எந்த ஆக்டர் கிட்டையும் கேட்டீங்கனாலும் அஜித்குமார் ரொம்ப நல்லவர், ரொம்ப அன்பானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மே மாதத்தில் பிறந்த அஜித்குமார் மேங்கிறதுக்கு அன்பு அப்படிங்கிற வார்த்தையை வந்து மேட்ச் பண்றாங்க. ஓகே, மே அன்பு அப்படிங்கிற வார்த்தையை மேட்ச் பண்றாங்க. அடுத்து பாருங்க, முடிக்க போறோம். அடுத்து மை என்றால் அஞ்சனம். மை என்றால் அஞ்சனம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன சொல்லலாம்? அஞ்சனம் அப்படின்னா இந்த மையத்துக்கு இங்க வச்சிருங்க, அஞ்சாமை. அஞ்சாமை சொல்லலாமா? மைனா நான் பயப்படக்கூடாது, அஞ்சாமை அப்படிங்கிறது அஞ்சனம், பயங்கிறது அப்படியே மை அப்படிங்கிற வார்த்தை மைங்கிறது. அப்படி இல்லைன்னா மைங்கிறது கருமை. கருமையை வந்து மூஞ்செல்லாம் பூசிட்டோம்னா பயங்கரமா இருக்குமா? அதுதான் அஞ்சனம். இந்த மாதிரி எதுனாலும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து மோ அப்படின்னா மோந்து பார்த்தோம், அவ்வளவுதான், மோத்தல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏதாவது பூ கொடுத்தோம்னா மோந்து பாக்குறது, சாப்பாடு கொடுத்தோம்னா ஒரு சில பழக்கம் இருக்கும், மோந்து பார்க்குற பழக்கம் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் சொல்றாங்க. அடுத்து யா என்றால் அகலம். இதெல்லாம் சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம். யா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா வீடுகளை கத்துவாங்களா யா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யா என்றால் வாயை அகலமா விரிக்கிறாங்களா? அப்ப யா என்ற ஒரு எழுத்து ஒரு முறைக்கு அகலம் என்ற மீனிங். அப்ப யா என்ன சொல்றது? வாய் அகலம் இருக்கிறாங்க, அகலம்ங்கிற வார்த்தை. நெக்ஸ்ட் வா, இது நமக்கே தெரியும். வா என்றால் என்னது? அழைத்தல், அவ்வளவு. அடுத்து பாருங்க வி வருது பாருங்க. வி, வி என்றால் மலர், ஞாபகம் வச்சுக்கணும். பூங்கிறது மலர் தான், விங்கிறது மலர் மீனிங். நல்லா வச்சுக்கோங்க. செவன்த் புக்ல அந்த மலருடைய ஸ்டேஜஸ் இருக்கும். மலர், ஒரு மலர் வந்து ஒரு மொட்டிலிருந்து அது ஒரு நல்ல மலரா மாறுவதற்கு 7 நிலைகளை தாண்டி இருக்கணும். 7 நிலைகளை தாண்டி இருக்கணும். அதுல ஒரு நிலை தான் என்ன சொல்லுவாங்கன்னா விங்கிற நிலை வந்து சொல்லுவாங்க. ஸ்கூல் புக்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ விங்கிறது எதை குறிக்கிறது? மலரை குறிக்கிறது. ஓகே, அடுத்து வை என்றால் என்ன அர்த்தம்? புல், புல்லுங்கிறது அர்த்தமா? வை என்றால் என்ன அர்த்தம்? புல் அப்படிங்கிறது மீன். இப்போ இதை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு வடிவேலுக்கு ஒரு டைட்டில் இருக்குதா? என்ன டைட்டில்? வைகை புயல் இருக்குதா? வடிவேலுக்கு என்ன டைட்டில் இருக்குது? வைகை புயல் அப்படிங்கிற வார்த்தை இருக்குதா? அதுல வை எடுத்துக்கோங்க, புல் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இந்த ஏ எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். வைகை புயல், வை புல் அப்படிங்கிற மீனிங். ஓகே, வை அப்படின்னு என்ன அர்த்தம்? புல் அப்படிங்கிறது மீனிங். நமக்கு ஷார்ட்கட்காக வைகை புயல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அடுத்து வவ் அப்படி வவ்வுங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டாலே நம்ம எதுதான் ஞாபகம் வரும்? ஒண்ணு வந்து வவ்வால் ஞாபகம் வரும். ஓகே, வவ்வால் அப்படின்னு. இன்னொன்னு வந்து வவ்வுன்னு என்ன குறைக்கும்? நாய் தான் குறைக்கும். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வவ்வால் சுவர் மீது அப்படியே கவர்ந்து போயிருதா? வவ்வால் வந்து என்ன பண்ணுது? சுவர் மீது கவர்ந்து போகுது. இது ஒரு பாயிண்டா இருக்கு. வவ்வுனா கவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வவ்வுன்னு நாய் குலைக்கும். நாய் என்ன செய்யும்? ஒரு என்ன மாதிரி கவர் பேக்ல ஏதாவது கொண்டு போனா, கவர் பேக் நல்லா வச்சுக்கோங்க, பிளாஸ்டிக் கவர் பேக்ல ஏதாவது கொண்டு போனோம்னா, கறி எடுத்துட்டு போனாவோ ஏதாவது வாங்கிட்டு போனாலே சும்மா வவ் வவ்வுன்னு குலைக்குது. அப்போ வவ் என்றால் கவர். கவர் எந்த கவர்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த tamil மீனிங் வந்து ஒரு இது கவர்ந்து இருக்கிறது. நமக்கு ஷார்ட்கட்டுக்காக கேரி பேக் அந்த கவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நான் சொன்னா நோ என்றால் நோய் நான் சொல்லியிருந்தேன். நெடில் நோ அப்படின்னா வறுமை, குறில் நோ அப்படின்னா என்னது? நோய். ஓகே, இது வேற எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இது குறில், இது நெடிலா. அப்ப இது சின்னது, இது பெருசு. நோய்ங்கிறது சின்னது, ஆனா வறுமைங்கிறது பெருசு. ஓகே, இந்த ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகும். தெளிவா படிச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆக முடியாது. அப்போ நோய்ங்கிறது சின்னது, ஆனா வறுமைங்கிறது பெருசு. அப்போ பேர், அதான் நெடிலுக்கு வறுமை. ஓகே, லாஸ்ட் தூ அப்படின்னு என்னது? உண்ணு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சென்னை பாஷை என்ன சொல்லுவாங்க? துண்ணு அப்படின்னு சொல்றாங்களா? சென்னை பாஷை என்ன? துண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உண்ணு சாப்பிடு அப்படிங்கிற வார்த்தையை சென்னை பாஷையில துண்ணுடா அப்படின்னு சொல்றாங்களா? அப்போ துண்ணு தூ அப்படிங்கிறது உண் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்திருக்கோம். அதுல கடைசி ரெண்டு பார்த்துக்கோங்க. இந்த கடைசி ரெண்டு தான் என்னது? குறில். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி ரெண்டு மட்டும் குறில், மீதி எல்லாமே நெடில். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. 42ஓட SHortcut நம்ம ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஒரு சில விஷயம் நம்ம புழக்கத்துல யூஸ் பண்ணியிருப்போம், ஒரு சில விஷயங்கள் SHortcut பயனுள்ளதா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தமிழை மட்டும் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.